வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் பட்டணம் தாங்க. கோயம்புத்தூர் பட்டணம்னாலே எல்லாருக்குமே ரொம்பவே தெரியும். ஏன்னா அந்த அளவுக்கு ஃபேமஸான ஒரு ஏரியா. எல்என்டி பைபாஸ்லேருந்து திருச்சி ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு 5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே இந்த வீடு அமைஞ்சிரும் மக்களே. ஸோ எங்கே இருக்கோம்னா நாய்க்கம்பாளையம் அப்படிங்கிற ஒரு ஏரியாவில் தாங்க இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம். நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த வீடு பார்த்தீங்கன்னா 3 சென்ட் லேண்ட் ஏரியாவில் தெற்கு கிழக்குங்கிற கார்னர் சைட்டில் 1200 ஸ்கொயர் ஃபீட்டில் வடக்க வாசல் வச்சு சூப்பராக கட்டியிருக்காங்க மக்களே. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடு கட்டினவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் ஆர்கிடெக்சர் ஸ்பெஷலிஸ்ட்டுங்க. அதாவது ஆர்கிடெக்சர்னாலே எல்லாருக்குமே தெரியும், ஒரு கலை வடிவம்ங்கிறது ரொம்ப ரொம்ப ஃபேமஸ். ஏன்னா ஒரு பில்டிங் கட்டணும் அப்படின்னா ஆர்கிடெக்சர் அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அப்படி இருக்கக்கூடிய பர்சன் தான் இந்த வீடு கட்டியிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் ரொம்ப ரொம்ப பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குவாலிட்டியாக எல்லாமே நல்ல ஒரு சூப்பரான பேசிக் இல்லாமல் எல்லாமே ஹை குவாலிட்டி மெட்டீரியல்ஸ் போட்டு கட்டியிருக்காங்க. ஸோ வீட்டோட எலிவேஷன் பார்க்கும்போதே உங்களுக்கே தெரியும், வேற லெவலில் சூப்பராக எக்ஸ்ட்ராடினரியாக பண்ணியிருக்காங்க. ஸோ எலிவேஷன் பார்க்கும்போதே உங்களுக்கே தெரியும், நல்ல ஒரு மேட்சிங் கலரில் ஸ்பாட்லைட்ஸ் அங்கங்கே கொடுத்து பக்காவாக பண்ணியிருக்காங்க. அடுத்ததாக நம்ம உள்ள வீட்டுக்குள்ளே போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பெரிய போர்ட்டிகோ கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு இன்னோவா கார் நிறுத்துகிற அளவுக்கு ஸ்ட்ரக்சரெல்லாம் கொடுத்துருக்காங்க, ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ அதே மாதிரி தண்ணி தொட்டி, போரு எல்லாமே இந்த வீட்டில் ரெடியாக இருக்குங்க. ஸோ அதே மாதிரி செட்பேக் ஏரியாவும் சூப்பராக 2 அடிக்கு மேலே கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு ஆள் தாராளமாக உள்ளே போயிட்டு வெளியே வர அளவுக்கு உங்களுக்கு பக்காவாக இருக்குங்க சுற்றியும். ஸோ ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. வாங்க அடுத்ததாக இந்த வீட்டோட என்ட்ரன்ஸ்லேருந்து உள்ளே போய் பார்க்கலாம். ஸோ ஒவ்வொரு இடத்துலையும் பார்த்தீங்கன்னா அங்கங்கே ஒரு பேசிக் ஸ்ட்ரக்சரில் வந்து நல்ல ஒரு பெயிண்டிங் சூப்பராக பண்ணியிருக்காங்க. எனக்கு இந்த வீட்டில் பிடிச்சதே பெயிண்டிங் கலர் தாங்க. ஏன்னா எல்லாமே பெயிண்டிங் கலர் தாறுமாறாக பண்ணியிருக்காங்க, ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ சுற்றியும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே அங்கங்கே டிவோஷனல் கொடுத்துருக்காங்க, ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ வாங்க வீட்டோட என்ட்ரன்ஸ்லேருந்து வெளியே இருக்கக்கூடிய அவுட்டர் டாய்லெட் பார்த்துடலாம். ஸோ சூப்பராக கொடுத்துருக்காங்க. அவுட்டர் டாய்லெட் காம்பினேஷன் எல்லாமே நல்லா இருக்குங்க. நல்ல ஒரு பிராண்டட் மெட்டீரியல்ஸ் எல்லாமே வந்துட்டு பண்ணியிருக்காங்க. சுவிட்ச் போர்ட்ஸ் எல்லாமே பார்த்தீங்களா ரொம்ப கம்ப்ளீட்டாக வந்து டீசெண்டாக கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லா வீட்லேயும் பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ் டோர் வந்து டீ கூட்டில் கொடுப்பாங்க, இல்லைனா மகாகனியில் கொடுப்பாங்க. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டீல் டோர் கொடுத்துருக்காங்க. ஸோ வீட்டோட சேஃப்டிக்கு பஞ்சமே இல்லைங்க, அந்தளவுக்கு சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஸோ உள்ள நுழைஞ்சதும் பார்த்தீங்கன்னா 16க்கு 16ங்கிற சைஸில் ஒரு பெரிய ஹால் கொடுத்து ரொம்ப ரொம்ப கிளாஸி டைப்பாக வந்து பண்ணியிருக்காங்க. பெயிண்டிங்ஸ் எல்லாம் பாருங்களேன், அப்படியே அங்கங்கே வந்து ஒரு டிஃப்ரெண்ட் ஷேப்ஸ் கொடுத்து நல்ல ஒரு ஷேட் கலர்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ சுற்றியும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 விண்டோ கொடுத்துருக்காங்க. கீழே டைல்ஸ் கலர் எல்லாமே நல்லா சூஸ் பண்ணியிருக்காங்க. நல்ல குவாலிட்டி பார்த்தாலே உங்களுக்கு தெரியுதுங்க, அந்த அளவுக்கு நல்லா பிரம்மாண்டமாக இருக்குது. ஸோ நீங்கள் எல் டைப்பில் சோஃபா போட்டாலும் சரி, எப்படி சோஃபா போட்டாலும் தாராளமாக வீட்டில் சூப்பராக உட்காரும், அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும். ஸோ அடுத்ததை நம்ம என்ட்ரன்ஸ்லேருந்து உள்ளே போனோம்னா 10க்கு 8ங்கிற சைஸில் ஒரு கிச்சன் கொடுத்துருக்காங்க. ஸோ எல் டைப்பில் உங்களுக்கு டேபிள் டாப் வந்துருச்சுங்க.
நல்ல தண்ணி உப்பு தண்ணிக்கான ப்ரொவிஷனுக்கான பைப்ஸும் ஃபிட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதே மாதிரி பக்கத்தில் உங்களுக்கு அக்வா கார்டுக்கும் ஃபிட் பண்ணியிருக்காங்க பைப்ஸு. ஸோ சுற்றியும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டைல்ஸ் எல்லாமே ஃபிட் பண்ணி நல்லா கொடுத்துருக்காங்க, ரெடியாக இருக்குது. ஸோ நீங்கள் வீட்டிலேருந்து பொருள் எடுத்துகிட்டு வந்து வச்சா மட்டும் போதும், அந்தளவுக்கு ரெடியாக இருக்குது. ஸோ ஃப்ரிட்ஜு வைக்கிறதுக்காக உங்களுக்கு தனியாக வந்துட்டு உங்களுக்கு தனியாக ஸ்பேஸும் கொடுத்துருக்காங்க, நல்லா இருக்குது. ஸோ அடுத்ததாக இந்த வீட்டோட என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மாஸ்டர் பெட்ரூமை பார்த்துடலாம் மக்களே. ஸோ 11க்கு 16ங்கிற சைஸில் ஒரு பெரிய மாஸ்டர் பெட்ரூம் கொடுத்துருக்காங்க, ரொம்ப நல்லா இருக்குங்க. டைல் கலர்ஸு, அந்த வால் பெயிண்டிங்லாம் பாருங்களேன், ரொம்ப டைமென்ஷன் ஷேப்பில் ஒரு டிஃப்ரெண்ட்டான கலரில் க்ரீன் வித் ரெட் காம்பினேஷனில் லைட் க்ரீம் கலரில் கொடுத்துருக்காங்க, ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ இந்த பாத்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ப்ரீமியம் குவாலிட்டியை மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ஏன்னா டைல் கலர் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஹை பிராண்டடாக வந்து ஃபிட் பண்ணி கொடுத்துருக்காங்க, ரொம்ப நல்லா இருக்குங்க. ஏன்னா இந்த வீட்டை நான் முதல்ல உங்களுக்கு சொன்னேன், ஒரு ஆர்கிடெக்சர் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்படிங்கும்போது வீட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஸ்ட்ரக்சர்ஸுமே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டிசைன்ஸ் எல்லாமே குவாலிட்டியாகவும் ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்ததாக இந்த வீட்டோட கிட்ஸ் பெட்ரூம் பார்த்துடலாங்க. 10க்கு 11ங்கிற சைஸில் இந்த கிட்ஸ் பெட்ரூம்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வால் பெயிண்டிங் எல்லாமே கொஞ்சம் க்ரீன் வித் க்ரீம் கலரில் ஒரு டிஃப்ரெண்ட் ஷேட்ஸ் கொடுத்துருக்காங்க, ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ பொதுவாக பார்த்தீங்கன்னா எல்லா வீட்லேயுமே பெயிண்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஒரே கலரில் தான் அடிப்பாங்க வீட்டுக்குள்ளே அங்கங்கே. ஸோ இங்கே வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக எல்லாமே பண்ணியிருக்காங்க. ஸோ இதுலேயும் உங்களுக்கு டாய்லெட் எல்லாமே அதேமாதிரி வாஷிங் மிஷின் ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க தனியாக. ஸோ இது ரொம்ப நல்லா இருக்குங்க. வீட்டுக்குள்ளே உங்களுக்கு இடைஞ்சல் இல்லாமல் இருக்கும். இந்த இடத்துல தனியாக அதுக்குன்னே ஸ்பேஸ் வச்சுருக்காங்க. ஸோ அடுத்ததாக வீட்டை விட்டு வெளியே வந்துட்டோம் அப்படின்னா உங்களுக்கு அவுட்டர் ஸ்டேர் கேஸ் இருக்குங்க. ஸோ அவுட்டர் ஸ்டேர் கேஸ் இருக்கும்போது உங்களுக்கே தெரியும், ஃப்யூச்சரில் இன்கேஸ் நீங்கள் ரெண்டல் விடுற பர்பஸ் இருந்தது அப்படின்னா தாராளமாக கீழே இருக்க மாதிரியே மேலேயும் நீங்கள் சூப்பராக வந்து 2 ஃப்ளோர் வரைக்கும் எடுக்கலாம். ஸோ அப்படிங்கும்போது ரெண்டல் தாராளமாக உங்களுக்கு விடுற அளவுக்கு நீங்கள் சூப்பராக கட்டலாம். ஸோ அதுக்கான ப்ரொவிஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. எல்லாமே 16 mm ராடு தாங்க, ரொம்ப பிராண்டட் வித் நல்ல ஒரு ஸ்ட்ரக்சரல் மெட்டீரியலில் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் 2 ஃப்ளோர் வரைக்கும் தாராளமாக எடுத்துக்கலாம் மக்களே. ஸோ இது வரைக்கும் நீங்கள் இந்த வீட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில் பார்த்துட்டீங்க. மேலும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க நம்பருக்கு உடனே கால் பண்ணுங்கள். டைரெக்டாக சைட்டை வந்து விசிட் பண்ணுங்கள். உங்களுக்கான எல்லா விதமான ஸ்ட்ரக்சரல்ஸும் நாங்கள் உங்களுக்கு சொல்கிறோம். வாங்க மக்களே, நம்ம சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மொபைல் நம்பர் நோட் பண்ணிக்கோங்க. இந்த வீட்டை கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ரொம்ப குவாலிட்டியாகவும் சூப்பராக கொடுத்துருக்காங்க. கோயம்புத்தூரில் நீங்கள் எங்கே வீடு கேட்டாலும் நாங்கள் எடுத்து தரோம் மக்களே. வாங்க, நன்றி, வணக்கம். இதே மாதிரி மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நீங்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, பெல் சிம்பிளை தட்டிடுங்க. நன்றி, வணக்கம், டாடா, பை பாய்.